அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, என்எஸ்டிஎல் பேப்பர்லெஸ் ஐடியில் எப்படி வந்து பேன் கார்டு அப்ளிகேஷன் போடுறோம், அந்த அப்ளிகேஷன் போடுறதுல ஆஸ் பர் ஆதார், ஆதாரில் எப்படி பேர் இருக்குதோ அதே மாதிரி பேன் கார்ட்லேயும் எனக்கு பேர் வேணும் அப்படின்ட்டு கேட்குறீங்க. அதை ஆதாரில் இருக்கிற பேர் அப்படியே தான் பேன் கார்ட்லேயும் வரும். அதுக்கு நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷனெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல. நிறைய பேர் நிறைய குழப்பங்கள் வந்துடுது உங்களுக்கு. அதனால் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வந்து அந்த தெளிவுபடுத்தலாம் அப்படின்ட்டு நான் விரும்பி இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், என்எஸ்டிஎல் பேப்பர்லெஸ் நம்ம ஐடி லாகிங் பண்ணி அதில் வந்து பேன் கார்டு அப்ளை பண்ண சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே பாருங்கள், இங்கே as per name as per ஆதார்னு இருக்குது. கீழே மனுவேல் ராஜ் எஸ் அப்படின்னு கொடுத்துட்ருக்கேன். ஸோ மனுவேல் ராஜ் தான் அவருடைய ஆதார் கார்டில் இருக்குது. இதே மாதிரி தான் அவருக்கு வந்து பேன் கார்டில் வந்து எனக்கு வந்து பேர் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இதே மாதிரி தான் அவருக்கு பேர் வரும். ஸோ பேர் அப்ளை பண்ணிட்டு நம்ம அவருக்கு டைட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் மனுவேல் ராஜை மனுவேல் ராஜன் லாஸ்ட் நேமில் அப்படியே ஃபுல்லாக கொடுத்துட்டு இந்த எஸ்ஸில் இருக்கிற இனிஷியலுக்கு ஃபுல் டெஃபினேஷன் ஃபஸ்ட் நேமில் அந்த நேம் கொடுத்துட்டு அவருடைய டேட் ஆஃப் பர்த்து மேல் எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பேஜ் நம்ம கொடுப்போம். நெக்ஸ்ட்டு பேஜ் கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் புது கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை கரெக்ஷன் பேன் கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, இதே தான் விஷயம். நம்ம ஆதார் கார்டு போட்டு முடித்த பிறகு ஆதார் கார்டு கீழே நேம் ஆஸ் பர் ஆதார்னு இருக்கும். அதிலே நம்ம வந்து ஆதாரில் எப்படி இருக்குதோ அதே நேம் தான் அதே மாதிரி தான் பேர் கொடுப்போம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் பிரித்து கொடுத்த பிறகு கீழே பாருங்கள், name that you would like to printed on the PAN card அப்படின்னு போட்டு மனுவேல் ராஜ் எஸ்ன்னு வருது. ஸோ இங்கே வந்து மனுவேல் ராஜ்னு கொடுக்குறோம், ஃபஸ்ட் நேமில் லாஸ்ட் நேமில் மனுவேல் ராஜ்னு கொடுக்குறோம், ஃபஸ்ட் நேமில் வந்து அவருடைய எஸ்ஸுக்கு உண்டான டெஃபினேஷன் கொடுக்குறோம். ஆனால் இங்கே வந்து எந்தமே எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். நேம் ஆஸ் பர் ஆதார் வந்து நம்ம ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு லாகிங் பண்ண உடனே ஒரு இடத்துல கொடுப்போம். அதுக்கப்புறம் லாகிங் பண்ணி அவருடைய date of birth, phone number எல்லாம் போட்டு நம்மளுடைய ஏஜென்ட்டுடைய அந்த ஏஜென்ட்டு மொபைல் நம்பர் போட்டு லாகிங் பண்ணி முடித்த உடனே அவர் அவருடைய ஆதார் நம்பரு, அதுக்கப்புறம் அவர் பேர் இதெல்லாம் கொடுத்து நம்ம ப்ராப்பராக கொடுத்தோம்னாக்கா மனுவேல் எஸ் மனுவேல் ராஜ் எஸ்ன்ட்டு நீங்கள் எப்படி வந்து ரெண்டு இடத்துல நேம் டைப் பண்ணுறீங்களோ அதே மெத்தடில் தான் அவருக்கு வந்து ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே பேன் கார்டில் அவருக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான மெத்தடு, நம்ம பேன் கார்டு அப்ளிகேஷன் போடுற மெத்தடு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஸோ ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த பேர் வேணுன்றதுக்காக இந்த லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேம் எல்லாம் என்னென்னவோ குளறுபடி பண்ணி அது அதுக்கு உண்டான அது புரிதல் இல்லாமல் நிறைய தப்பு பண்ணி அந்த அப்ளிகேஷன் வந்து டைமிங்கே வேஸ்ட் பண்ணிடுறீங்க. அதனால் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல ஆஸ் பர் ஆதார் நேம் கொடுப்பீங்க. ரெண்டாவது ஏஜென்ட் ஃபோன் நம்பர் கொடுத்த பிறகு ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஆதார் as per name as per ஆதாரில் நேம் கொடுப்பீங்க. அந்த ரெண்டு இடத்துல கொடுக்குற அந்த நேம் தான் பிரிண்ட் ஆன் கார்டில் வரும். அதனால் யாரும் குழப்பிக்க வேண்டாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.